இந்த எண்ணெயை பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது கருநீல கலரில் இருக்குது. இது வந்து ஒரு இலையிலேருந்து எடுத்தோம் அப்படின்னா நீங்கள் யாரும் நம்ப மாட்டீங்க. இது வந்து வெப்பாலை மரங்க. இது இந்த வெப்பாலை இலையிலேருந்து தான் நம்ம இந்த எண்ணெயை ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து நிறைய ஸ்கின் அலர்ஜி, புண்ணு, எல்லா சொறி சிரங்கு எல்லாத்துக்குமே இந்த இலையை நம்ம யூஸ் பண்ணலாம். பாருங்கள், உடச்சா அந்த இலையிலேருந்து பால் தெறிக்கும். இப்போ இந்த இலையில் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு நம்ம டபுள் பாயிலிங் மெத்தடில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெயில் இந்த ஒரு 5-6 இலையை பிச்சு போட்டு நரம்பு எடுத்துகிட்டு பிச்சு போட்டிருக்கேங்க. இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டோம்னா ஒரு நிமிஷத்துலேயே பாருங்கள், இந்த நல்ல வைலட்டு பர்பிள் கலரில் வந்திருக்கு பாருங்கள். இது ஹேர் டையாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த இலையை நம்ம காய வச்சு பொடி பண்ணி ஹேர் டையாகவும் நம்ம போட்டுக்கலாம். எண்ணெயில் போட்டு நல்லா திக்காக இன்னும் நிறைய இலைகள் போட்டிருந்தா இன்னும் நல்லா டார்க்காக இருந்திருக்கும். இது வெப்பாலை எசென்சியல் ஆயிலாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது சோப்பு நம்ம வீட்டிலே ரெடி பண்ணுறோம் அப்படின்னா இந்த எண்ணெயை யூஸ் பண்ணி சோப்பு தயாரிக்கலாம்.